நிறைய பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக செலவு பண்ணுவாங்க. ஸோ அதுவுமே சுப விரயம் தான். இப்போ நம்ம ஒரு இடம் வாங்குறோம்னா அது ஒரு நல்ல விஷயந்தான், அது விரயம்னு சொல்ல முடியாது, ஒரு அடிப்படை தேவை. எல்லாருக்குமே சொந்த வீடுன்றது இருக்கணும்ன்ற ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது வந்து அடிப்படை. அதே மாதிரி ஒரு வண்டி இருக்கணும் அப்படின்றது ஒரு அடிப்படை. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காகவும் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காகவும் இவங்க வந்து பொருளை வந்து விரயம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ அப்படின்னா என்ன சொல்ல வரேன்னா, அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது குரோதி வருட குரு பெயர்ச்சி பலன்கள். அதாவது இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு வருட காலம் வந்து பயணம் செய்வார். அந்த மாதிரி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் சென்ற வருடம் வந்து மேஷ ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்த குரு பகவான் இந்த வருடம், அதாவது குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது ஆங்கில தேதிப்படி மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் வரைக்கும் வந்து குரு பகவான் வந்து மேஷ ராசியில் இருப்பார். அதன் பின்பு ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஒரு ஒரு காலம் கோச்சார பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது குரோதி வருட குரு பெயர்ச்சி பலன்கள். தனுசு எப்போவுமே தர்ம சிந்தனை இருக்கிறவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் தர்ம வழியிலேயே நடக்கணும், பிறரும் அப்படி இருக்கணும்ன்ட்டு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நபர்கள். அதேமாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை க கட்டாயம் ஃபாலோ பண்ணக்கூடியவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சினால் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானே வந்து வருடா வருடம் பெயர்ச்சி ஆகும்போது ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு விதமான பலன்களை வந்து கொடுப்பார் எல்லா ராசிக்காரங்களுக்குமே. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்குமே கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்கான பலன்கள் கொடுப்பார். இது வரைக்கும் பஞ்சமஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்போ ருணரோக சத்ருஸ்தானம், அதாவது எது நோய் எதிரி கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆறாம் இடத்து குரு பகவான் எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படின்னு இருக்கும்பொழுது உங்களுக்கு நிச்சயம் வந்து சுப பலன்களை கொடுப்பார். ஆறாம் இடத்துல இருந்தாலுமே குரு பகவான் உங்களுக்கு வந்து ஒரு தொ சர்வீசிங் மைண்டை வந்து கொடுப்பார். எல்லாத்துலேயுமே வந்து ஒரு நிறைவான ஒரு அந்த எண்ணத்தை வந்து கொடுப்பார். ஜென்ரலாகவே தனுசு ராசிக்காரங்க எதுக்குமே அந்தளவுக்கு வந்து அஃபெக்ட் ஆக மாட்டாங்க. ஏன்னா எப்போவுமே வந்து அவங்க நிறைவாக இருக்கணும், எப்போவுமே வந்து இது எதிர்பார்த்தது தான், எதையுமே ரொம்பவும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அதேமாரி ரொம்பவும் வந்து எதையுமே வந்து நொந்துக்கவும் மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி குணம் வந்து இயற்கையிலே படைக்கப்பட்டதுனால இவங்க வந்து எல்லா விஷயத்துலையுமே நிறைகளை மட்டுமே காணக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நிறைவான பலன்களை வந்து இந்த இந்த குரு பகவான் வந்து தருவார். ஏன்னா பொருளாதாரம், குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இது வரைக்கும் இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி இப்போ வந்து உங்களுக்கு இவ்வளோ இது இவ்வளோ நாள் வந்து உங்களுடைய ராசியை பார்வை செஞ்சுட்டு இருந்த குரு பகவான் இப்போ வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை வந்து பார்வை செய்கிறார். ஸோ இப்படி இந்த இரண்டாம் இடத்தை பார்வை செய்கிறதுனால எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? நம்ம தனம், குடும்பம், கல்வி, இந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட இது எல்லாத்தையுமே குடிக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த ரெண்டாவது ராசி. உங்களுடைய ராசிக்கோ லக்னத்துக்கோ ரெண்டாவது ராசியாக வரக்கூடியது தான் இந்த ரெண்டா தனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்த வந்து இந்த குரு பகவான் பார்வை செய்கிறதுனால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். உங்களுடைய வார்த்தைகளில் வந்து நல்ல ஒரு மதிப்பும் கௌரவமும் இருக்கும். உங்களுடைய வார்த்தையை வந்து எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். நீங்கள் சொல்கிறத சரியன்ட்டு ஏற்றுப்பாங்க யாராக இருந்தாலும். ஸோ இப்போ இது வரைக்கும் வந்து என்ன சொல்கிறது, ரெண்டாம் இடத்துல ஏழரை சனியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத சனியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க யாரும். நீங்கள் இது வரைக்கும் சொல்லி கேட்காத நபர் கூட இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்கன்னா அவங்க சரிங்க அப்படின்னு கேட்டுட்டு போவாங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்கள் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் சரி, அதே மாதிரி கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்துலையுமே வந்து இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சினால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய அந்த விருச்சிக ராசியை வந்து குரு பகவான் தன்னுடைய ஏழாவது பார்வையால் பார்க்குறார். அப்படி பார்க்கறதுனால எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுப விரயங்கள் நிறைய செய்வீங்க. வெளிநாடு வெளியூர் பயணங்களுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. அதே மாதிரி விரயங்களை நம்ம தர்ம தர்ம விரயங்கள், அதாவது நிறைய வந்து இன்வெஸ்ட் ப என்ன சொல்கிறது, வேஸ்ட்டு செலவு பண்ண மாட்டீங்க. அதை வந்து ஒரு நல்ல காரியத்துக்காக வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதை வந்து விரயம் பண்ணுவீங்க. நிறைய பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க இந்த குரு ப பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக செலவு பண்ணுவாங்க. ஸோ அதுவுமே சுப விரயம் தான். இப்போ நம்ம ஒரு இடம் வாங்குறோம்னா அது ஒரு நல்ல விஷயந்தான், அது விரயம்னு சொல்ல முடியாது. ஒரு அடிப்படை தேவை, எல்லாருக்குமே சொந்த வீடுன்றது இருக்கணும்ன்ற ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது வந்து அடிப்படை. அதே மாதிரி ஒரு வண்டி இருக்கணும் அப்படின்றது ஒரு அடிப்படை. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காகவும் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காகவும் இவங்க வந்து பொருளை வந்து விரயம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ அப்படின்னா என்ன சொல்ல வரேன்னா, விரயம்னு கன்சிடர் பண்ணக்கூடாது. இதன் மூலமாக நீங்கள் வந்து புதுசாக ஒன்று வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாவது ஸ்தானம் தி ஜீவனஸ்தானத்தை வந்து இந்த குரு பகவான் பார்க்கறதுனால தொழிலில் வந்து நல்ல மேன்மை அடையும். தொழில் உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நல்ல முன்னேற்றம் அடையும். இந்த சுயதொழில் செய்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தொழில் வந்து முன்னேற்றமான ஒரு பாதையை நோக்கி போகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், அதே மாதிரி தொழிலில் வந்து நல்ல புது வாடிக்கையாளர்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த குரு பயிற்சின்றது உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். அதே மாதிரி இந்த குறிப்பிட்டு சொல்லணும்னா யாராலும் இந்த புரோக்கரேஜ், கமிஷன் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொழிலில் வந்து இந்த தனுசு ராசிக்காரங்க ஈடுபட்டிருப்பாங்களோ, இல்லை வந்து ஆசிரியர் பணியில் வந்து ஈடுபட்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இது ஒரு பொன்னான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய பதவி ஸ்தானம் வந்து உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லலாம். போதனையை குறிக்கக்கூடிய இடம் ஆசிரியர், குறிப்பிட்டு சொல்லணும் இந்த ஆசிரியர் பணியில் இருக்கக்கூடிய அந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு இதுவாக இருக்கலாம். இதே மாதிரி நிறைய பேர் வந்து இந்த பிஹெச்டி இதெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து அதுக்கு கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தை வந்து இந்த வருடத்தை வந்து நீங்கள் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதை படித்து அதுக்கு படிக்கிறதுக்கான அந்த மு முயற்சிகள் எல்லாமே நீங்கள் இப்போ பண்ணுறதுனால உங்களுக்கு எதிர்காலத்திற்கு தேவையான அடித்தளம் வந்து பலமாக அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் இருந்து வந்த பிணக்குகள் எல்லாமே நீங்கள் கணவன் மனைவிகள் வந்து நல்ல ஒற்றுமை இருப்பாங்க. அதே மாதிரி மனைவி வழியிலிருந்து வந்த கருத்து வேறுபாடு, மனைவி வீட்டு உறவினர்கள் கூட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கள் நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னு எடுக்கும்போது யாருக்குமே நீங்கள் பொருளை ஒரு பணத்தை வந்து பொருளாதாரத்தை வந்து பணமோ நகையோ வந்து நீங்கள் கடனாக கொடு யாருக்கும் வந்து கொடுக்குறம்பொழுது ரொம்ப எச்சரிக்கையாக இருந்து கொடுக்கணும். இது வருமா வராதான்னு யோசித்து கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து அந்த விரயத்தை வந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி பன்னெண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறார், ஆறாம் இடத்தையும் பார்க்குறார் அப்படின்னும் ஆறாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறார் அப்படின்னும்பொழுது இந்த மாதிரி இப்போ பொருள் விரயங்கள், அதாவது இந்த பொருளை நகையை இரவல் கொடுக்கறது, அப்படி இல்லைன்னா வந்து நகையை தங்கமாக இருந்தாலும் சரி, இல்லை விலை உயர்ந்த பொருட்களாக இருந்தாலும் சரி, இல்லை பணமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மற்றவங்களுக்கு உதவிக்காக கொடுக்கலாம். ஆனால் வந்து அதை திரும்ப பிரதிபலன் எதிர்பார்த்து இது வரும் அப்படின்னு நினச்சி கொடுக்காதீங்க கொடுக்கும்போது. ஏன்னா அது வருவதற்கு கொஞ்சம் கம்மி, வாய்ப்பு கம்மி. அதனால் நீங்கள் கடனாக கொடுக்குறதா இருந்தால் அதற்கான அந்த பத்திரம் வாங்குறதோ என்ன சொல்கிறது ஏதோ ஒரு ஷூரிட்டியில் கையெழுத்து வாங்குறது, அந்த மாதிரி நீங்கள் ஒரு அத்தாட்சியோடு நான் அந்த மாதிரி பணம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த அத்தாட்சியோடு நீங்கள் பணம் கொடுக்குறதா இருந்தால் அந்த பணம் திரும்ப வரும். இல்லாமல் ஒரு நம்பிக்கையின் பேரில் வெறுமனே நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த பணமெல்லாம் திரும்ப வருவதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா ஜாதகத்தில் யோக தசா புக்திகள் இருந்ததுன்னா தப்பிச்சிங்க. யோக தசா புக்திகள் இல்லாமல் அவயோக தசா புக்தி போயிட்டு இருந்ததுன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பொருளாதார விரய குரு, அதாவது விரயஸ்தானத்தை பார்க்குற குரு வந்து விரயத்தை உண்டு பண்ணி விட்டுருவார். அதனால் வந்து ஜாகிரதையாக நீங்கள் வந்து இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கையாளுறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்குமே வந்து இப்போ குடும்பம் அமைவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதுனால நல்லதொரு குடும்பம் அப்படின்றது வந்து இந்த காலகட்டத்தில் இந்த குரோதி வருடத்தில் உங்களுக்கு அமைவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையுமே வந்து நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு ஆரோக்கிய மேம்பாடும் காணப்படும். மேலும் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த மாதங்கள் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சித்திரை, ஆவணி, அதே மாதிரி புரட்டாசி, ஐப்பசி மாதங்களும், அதே மாதிரி தை மாசி மாதங்களும் உங்களுக்கு சிறப்பான மாதங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த தனுசு ராசிக்காரங்க எந்த மாதிரியான வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து வியாழக்கிழமை டைமில் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு தயிர் அன்னத்தையோ இல்லை வந்து புளியோதரையோ நீங்கள் தானமாக கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு குரு பகவானுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு அர்ச்சனையோ, அதாவது நவக்கிரகங்களில் இருக்கிற குரு பகவான், தட்சிணாமூர்த்திக்கு கிடையாது. தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஆனால் அர்ச்சனை அப்படின்னும்பொழுது நீங்கள் கு அதாவது நவக்கிரக பிரீத்திக்காக நீங்கள் அர்ச்சனை பண்ணும்பொழுது நவக்கிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு தான் நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். பிரகஸ்பதிக்கு தான் நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். அதுக்காக நவக்கிரக இதில் இருக்கிற குரு பகவான்ன்ட்டு நினச்சி நீங்கள் தக்ஷ கோஷ்டத்தில் இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு போய் அர்ச்சனையோ பண்ணாதீங்க. தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச வழிபாடு பண்ணுங்கள், மாலை வாங்கி கொடுங்க, வஸ்திரம் வாங்கி கொடுங்க, இதெல்லாம் பண்ணுங்கள், தப்பே கிடையாது. ஆனால் அவரை குரு பகவானாக மாற்றி கன்சிடர் பண்ணி அர்ச்சனை பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் அந்தளவுக்கு சிறப்பு கிடையாது. ஏன்னா குரு தட்சிணாமூர்த்தி என்றவர் வந்து பார்த்திங்கன்னா கு பிரகஸ்பதிக்கு மேலே இருக்கக்கூடியவர். ஏன்னா பிரகஸ்பதி என்றவர் தேவரகுரு தேவகுரு, தட்சிணாமூர்த்தி என்றவர் சாட்சாத் பரமேஸ்வரன். ஸோ வந்து பரமேஸ்வரனுடைய லிமிட்லேருந்து நீங்கள் தேவகுரு லிமிட்டுக்கு கொண்டு வர்றதே வந்து ஒரு கன்சிடர் பண்ணுறது ரொம்ப தப்பு. அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய குருமார்கள் குருஸ்தானத்தில் இருக்கிறவங்க கையில் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குறதும், அதேமாதிரி குரு ப குரு பிரீத்திக்காக நீங்கள் குரு பகவானுக்கு அர்ச்சனை வேலைக்கிழமை டைமில் நீங்கள் அர்ச்சனை பண்ணுறதும், அதேமாதிரி முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நாலு பேருக்கு சொல்லி கொடுக்கறதுனால குருவோடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும் தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே. ஏன்னா இந்த போதனையை குறிக்கக்கூடிய ஒரு ராசி, உங்களுடைய ராசியாதிபதியே குரு பகவான். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு உங்களுக்கு தெ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்கள் சொல்லி கொடுக்கறதுனால குருவோடைய பரிபூர்ண ஆசீர்வாதம்ன்றது வந்து உங்களுக்கு கிடைக்கும்.